ஏய் போடா, என்னடா என்னையவே அடிக்க வர?
என்னடா நாங்க அம்மா யாரு பையா?
என்ன என்ன அடிக்கிற? போடா.
ஆ
போயிரு. இல்ல சப்புனு
போ போ மொத. என்ன அசிங்கப்படுத்துறியா?
என்ன அசிங்கம் பத்துற?
புள்ளைய வந்து என்ன வார்த்தை நீ ரோட்ல நின்று சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ என்ன மச்சான் மச்சான் நான் பின்னாடி வந்தியா? அப்ப தெரியலையா?
ஆமா மச்சான் மச்சான் வந்தாங்க.
உங்க புருஷன் உங்க போயிட்டு உங்க புருஷனை வர சொல்லுங்க.
ஏன் ஏன் அவரை வேற இழுக்கிற?
அவரு கூட சண்டை போடுவேன்.
போடா மொத, விடு மொத. ஐயா ஐயா கங்காரு மாட்டா சுத்திட்டானே.
ஏ போடா, நீ போடா. ஏய்
போ போயிரு, எடுங்க வண்டிய
ஏய்
வாமா.
நடத்து வந்து. மறாலும் போய் சுட்ட கருவாடு மாட்டா ரெண்டு பேரும் ஆகுறீங்க. குடி சொல்றாப்புல நீங்க இருக்க, இந்த புள்ள பஞ்சு மிட்டாய் வைக்கிறாப்புல இருக்குது. என்ன இப்படி நீங்க இப்படி இழைச்சு போய் இருக்கிறீங்க?
என்ன பண்ணலாமா?
ஆ? என் பிள்ளையில கூட்டி போய் தாய் இருந்து நான் போய் வீட்டில் கறி கிரி எடுத்து கோழி கிளி அடிச்சு கொடுக்கணும். அத்தாடி என் பிள்ளைய அப்படி வெயிலுக்குள்ள சுருண்டுருச்சே. அந்த நன் எங்கன பார்த்தாலும் விட மாட்டேன்.
செருப்பெத்து
அத்தா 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 அத்தா
ஆமா
நிவாளிச்சுடுமா.
எங்க அத்தா என் பொண்டாட்டியை கூப்பிட்டு போறீங்க?
அடச்சி போட, உன்னையத்தி என் பிள்ளை கன்றாவியா போச்சு.
அத்தா
முன்னே என்னடா ஒத்த ஒத்தைன்னு வர?
அத்தா இங்க பாருங்க, பேசாம போயிடுங்க.
ஆ
என் பொண்டாட்டியில என் என் கூட விட்டு போயிடுங்க.
உன்னிட்ட இனிமே பட்டு வர மாட்டேன்.
அத்தா
இங்க யாரு அடிச்சு சொன்னாரு.
போடா இங்க. வாமா.
போயிரு.
அத்தா அத்தா
எதுக்குடா இப்ப பண்ணாட்டி வேணாடா உனக்கு?
ஏ போ மொத.
அத்தா அவங்க அவங்க இல்லைன்னா நான் இல்லை, என்னால் இருக்க முடியாது அத்தா.
சாகுடா ரோட்ல விழுந்து.
அத்தா நான் செத்துருவேன் அத்தா.
பிள்ளையில வச்சிருக்க ரச்சன மாவனா வச்சிருக்கிற.
அத்தா தயவு செய்து என் பொண்டாட்டி என்கிட்ட குத்துட்டு போயிடுங்க அத்தா.
ஆ முடியாது, நீ போய் கேஸ கொடு போ.
அத்தா
கொடு.
அத்தா அத்தா என் சாப்பிட கூட அத்தா என் சாப்பிட கூட சும்மா விடாத அத்தா.
பிள்ளையாவ வச்சிருக்கிற. வாங்கடி. பிள்ளையில பாரு சுருண்டு சூனாக்காயா ஆயிருச்சு.
அத்தா
வே ஒத்தே ஒத்தேன்ட்டு வரேன் பரதேசி பைய.
அத்தா அத்தா
போமா பஸ் ஸ்டாண்ட்ல போயிருந்து பஸ் ஏறி போக. இதோட வீடு வந்து சேர்ந்துடணும்.
சொன்னா
கறி ஈரி எடுத்து காய்ச்சி போல. ஏய் போடா நீ மொத போடுற.
சொன்னா சரோஜா இப்போ வர போறீங்களா என் கூட?
ஏய்
இத்தனால வேலை வேணான்னு பண்ணாட்டி இப்ப பெண்ணாட்டி வேணுமாடா எனக்கு?
யாரு நான் யாரு வேணான்னு சொன்னது?
போடா.
போ விடாத சொன்னா நீ என்ன சொல்ற?
ஆ சொல்லு,
நீ என்ன ஒரு ஆதரவு கொடுக்குறியா?
யார் வேணான்னு சொன்னது?
சத்தம் போட்டு பேசு. என்ன சிமுக்குன்னு போய் உட்கார்ற?
இத்தனால எங்கடா போயிருந்த நீ?
நான் இங்க பாரு, நான் வேணான்னு சொன்னனா?
இத்தனால எங்க போயிருந்த நீ?
நீ கிளம்புடா அப்படா நீ மொத.
அத்தா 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 என் அத்தா என் பொண்டாட்டி என்னை விட்டுருங்க அத்தா.
என் பிள்ளையில வச்சிருக்கேன் நான் தன்னால போறேன்டா கூட்டிக்கிட்டு. ஏ போடா போடா நீ மொத போடா.
அத்தா நான் சோத்துக்குன்னா அத்தா சோ சோத்துக்கு என்ன அத்தா பண்ணுவாங்க?
நீ சோறு இல்லாம அலைஞ்சா தான்டா உனக்கு தெரியும்.
காலைல வேணா அத்தா.
போய் பிச்சைடா. சே வரா வராதடா நீ போடா.
அத்தா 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 சரோஜா சொன்னா
என் காலையில விழுந்து போயிரு மொத. போடா மொத.
வரமாட்டேன்.
ஏ விரட்டி விட சொன்ன
மச்சான் கூட வர மாட்டியா?
மச்சான் வேணும் போப்பா. எனக்கு எந்த மச்சான் இருக்கு?
ஆ சொர்ணா சரோஜா
போடா மயாண்டி.
வேணா. இவன் பேச்ச கேட்காதீங்கடி.
வேணாம் போ.
உங்க அம்மா பேச்ச கேட்காதீங்க.
ஏய் போடா.
இவன் பேச்ச கேளுங்க, நல்லா இருக்கும்.
உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன்டி,
என்னது
எங்களுக்கு ஒண்ணு வேணாம், கிளம்பு போ.
வாங்கி வச்சிருக்கேன். வந்து வரீங்கன்னா தருவேன்,
வேணா?
வேணாம் வேணாம், ஆள விடு.
வந்தா தருவேன். ஏய் அவ
ஆட செருப்புல அடிப்ப. போடா மொத, போடா மொத,
போ.
மாத்தா காரிய பேச்சு கேட்காதீங்கடி, நாசமா போவீங்க.
ஏய் ஏய் போடா, பாத்திருக்க போடா.
சொல்லிட்டேன், நாசமா போவீங்க. சரோஜா சொன்னா சொன்னா அப்படியா போட்டுமா?
நாசமா போன போயிட்டு போறேன், கிளம்பு. போ.
போடா.
போடா. நாங்களா புடிச்சு வச்சிருக்கோம்.
ஆ மச்சான் மச்சான் என் பின்னாடி வந்தியே வச்சிடல ஆப்பு.
வரல வரல.
ஆ என்னடி
என்னடா இங்க நின்னுட்டு? போ.
ஏய்
ஏ போயிரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
சொன்னா
உட்காருக்கா.
ஏ ரெண்டு பேரும் போட்டு அடிக்கடி போ. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்க. என்னடா நீ?
அத்தா, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
ஏன் ஏன்
ஆ அவன் ரெண்டு பேரும் என் கூட அனுப்பிச்சிருங்க.
அனுப்ப முடியாது, போ.
நான் போக மாட்டேன் அத்தா. அத்தா குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, பேசாம போயிடுங்க.
நீ நான் புருஷனே இல்ல.
உனக்கு குடும்பமே இல்ல. ம் போடா மத.
அத்தா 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 ரொம்ப பேசாதீங்க அத்தா.
ஏன்டா
அவ ரெண்டு பேரும் வச்சு என் குழந்தை வளருது. குழந்தை பாருங்க, அப்பா கேட்டாங்க, யாரோ யாரோ காட்டுவீங்க சொல்லுங்க.
குழந்தை வரதானுக்கே நான் செத்துருவேன்டா.
அப்படியா?
ஆமா.
சாவுங்க சாவுங்க.
ஏய், என்னடா நாங்க அம்மா சாவன்னு சொல்ற? சாப்பிடு இருடா.
ஏய் உங்க அம்மா தானே ஒரு பிரச்சனை வருது.
ஏ போ மொத.
ஆ அத்தா
என்ன போற ஒரு இடமெல்லாம் சண்டை போடுறியா வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு?
அத்தா நீங்க போங்க
ஏய் போடா. என்னடா என்னையவே அடிக்க வர?
என்னடா நாங்க அம்மா சொல்ற?
என்ன என்னைய அடிக்கிற? போடா மொத.
அத்தா.
ஆ பஸ்
போடா போய்
பொம்பளைன்னு பார்க்குறேன்
ஸ்டாண்டுக்குள்ள வந்து அசிங்கப்படுத்துறியா?
சாவு.
போ மொத, போ மொத.
அத்தா. அத்தா பொம்பளைன்னு பார்க்குறேன் அத்தா.
வராத, ஓடு. வராத. நீ பொம்பளையா?
அத்தா
நான் உன்னை ஆம்பளையாவே நினைக்கிறேன். ஓடிரு.
அத்தா பொம்பளைன்னு பார்க்குறேன் அத்தா.
இனி வந்தேன்னா போலீஸ்ல சொல்லி உன்னை புள்ளக்க சொல்லி போடுவேன்.
உடுடி.
ஓடி போ.
ரெண்டு பேரும் என் கூட அனுப்பிச்சிருங்க.
ஏய் போடா,
முடியாது,
சாவலுக்கெல்லாம் பண்ணாதீங்க அத்தா.
நான் வரமாட்டேடா,
வர மாட்டான்.
சரிடி,
நான் வரமாட்டேன். நீ ரோட்ல போய் சாவு.
போட.
வரமாட்டியா?
நீ என் புருஷனே இல்ல.
ஆமா நீ பேசுமா.
வரமாட்டியா? ஆ
அடிக்காத.
பைக் என் கூட பைக்கில் சுத்தினியா அப்புறம் தெரியும் புருஷன்.
ஏய்
இப்போ தெரியுது அவன் புருஷன் இல்லைன்னு சொல்லு.
ஏய் ஏய் என்ன அசிங்கப்படுத்துறியா?
ஏய் என்ன அசிங்கம் பத்துற?
புள்ளைய வந்து என்ன வார்த்தை நீ ரோட்ல நின்று சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ என்ன மச்சான் மச்சான் நான் பின்னாடி வந்தியா அப்போ தெரியலையா உன் புருஷன் என் கூட பைக்கில் சுத்துமா அப்போ தெரியலையா உனக்கு?
ஆமா மச்சான் மச்சான் வந்தாங்க.
இத்தனை நாள் எங்கடா இந்த மயிர் புடுங்கிறதுக்கு எவ்வளவு தப்பு இருந்தடா நீ?
ஆ என்ன என்ன மயிறு போடுங்க.
போ மத, போ.
இன்னைக்கு வாத்தக்காரி வந்த பிறகு
ஐயா நீ அப்ப அடி வாங்கி சாக போறாங்கன்னு
இன்னைக்கு வாத்தக்காரி வந்த பிறகு அப்படியே பின்னாடி ரெண்டு பேரும் போறீங்களோ?
ஏய் போடா போடா, பாத்துட்டு போடா.
ஆ போங்க போங்க போங்க. எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன்.
அடிக்காதுங்க. வா, அந்த போலீஸ்காரன் வார்த்தையை உனக்கு விரட்ட சொல்லி
ஏன் புருஷன் இல்லைன்னா பாடு பாக்குறியா?
இதோ எல்லாம் இது எவ்வளோ சொல்லணும்.
போடுறேன். ஏ சீ, போ.
இங்க பாருங்க, உங்க போயிட்டு உங்க புருஷனை வர சொல்லுங்க.
ஏ ஏன் ஏ ஏன் அவரை வேற இழுக்கிற?
அவரு கூட சண்டை போடுவேன்.
போயா மத.
உங்க மருமகன் வீரன் புரியுதா?
ஆமா ஆமா
எத்தனை பேர் வந்து அடிச்சு தூக்கிட்டு போயின்னு இருப்பேன்.
கிழிச்சு கீழே போய் உட்காந்தவனே.
ஆ ஆனால் தான் ரெண்டு பேரும் உஷார் பண்ணல நான் பைக்கில்.
அதான் ரெண்டு பேர்த்தையும் நான் கூட்டிட்டு வந்துட்டேன். நீ ஒரு ஆளே இல்லைன்னு வாடா உட்காருங்கம்மா.
ஆ அத்தா சாம அமுச்சிருங்க அத்தா.
நீ ஒரு ஆள் பையா?
ஆ
போயிடு. இல்ல சாப்பிடு போ.
போ போ மத. அடி வாங்கியே சாப்பிட்ற.
ஏண்டி?
போங்கம்மா. அவங்க கிட்ட வந்து அவன் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
இவன் தொந்தரவு தாங்க முடியல. இவன் ஒரு ஆட்டோ கிட்ட வரதாலும் எனக்கு மயக்கமா வருது.
ஆ தாங்க முடியலையா?
பாரு மொத, நீ போய் பாரு மொத.
ஆ ஏ சரோஜா, அண்ணா நிப்பாட்டாதீங்கண்ணா.
அண்ணா ஆட்டோ நில்லுங்க பக்கத்துல.
பையன் எடுமா, எல்லாத்தையும் எடுமா.
அண்ணா அண்ணா நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்கண்ணா, போங்கண்ணா நிப்பாட்டாதீங்க அண்ணா.
நீ வாமா. ஹே போடா.
ஏய்
போ போ, என் கூட நான் வரலப்பா.
ஏய் விடு, எனக்கு நல்ல மரியாதையில விடு விடு மொத விடு.
பாப்பா உட்காருக்கா.
ஐயா ஐயா கங்காரு மாட்டா சுத்திட்டானே.
ஏய் போடா, நீ போடா.
ஐயா ஐயா டேய் இறங்குடா, அடிக்காத.
நான் இறங்க மாட்டேன்.
ஏய்
போ போயிரு.
ஏய்.
எடுங்க வண்டியை கடத்து வந்து.
வாமா.